மேசராசியை பொறுத்த வரைக்கும் உடல் சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லி மருத்துவத்துக்கு செலவு பண்ணிங்கன்னா அந்த கடன் அடையாது. ஏன்னா விரய சனி உல்டாவா போயிடும். ஒரு கட்ட கால வயசுக்கு மேலே ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு கீழே இருக்கிறவங்க தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா எங்கேயாவது காசை கொடுத்து ஏமாறலாம். உடல் சூழ்நிலைக்கு வந்தக்கூடிய பிரச்சனைக்கும் பணத்தில் கொஞ்சம் ஏமாற வாய்ப்பு இருக்குது. மற்றபடி யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய தன்மை மேச ராசிக்கு தான் உண்டு. ஏன்னா மேச ராசியில் இருக்க வேண்டிய சனீஸ்வரன் பகவான் உச்ச நிலையில் உங்களுக்கு நல்ல நிலைமையில குருவுடைய வீட்டில் தான் இருக்கார். குரு பகவான் வீட்டில் சனி பகவான் பயிற்சியானது நல்ல காலம்தான். நல்ல நல்ல சுபகாரியங்கள், பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணம் மேசராசிக்காரங்களுக்கு உண்டு. மானசீகமாக மனசார சனீஸ்வர பகவானை அண்ணான்னு வழிபடுங்க. சனீஸ்வரன் பகவானுக்கும் செவ்வாய் பகவான் சொல்லக்கூடிய முருகனுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. ரெண்டு பேருடைய குணாதிசைகளும் உண்டு. ஒரு மனுஷனுக்கு வீடு, நிலம், சொத்து, சுகம், வண்டி, வாகன சுபகாரியங்கள் தரக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு ஈக்குவல் செவ்வாய் பகவான். ஆனால் ஜாதகம் மட்டும் கெட்டு போகக்கூடாது. கெட்டு போகாமல் இருக்க சனீஸ்வர பகவானையும் வழிபடுங்க. டைம் இருக்கிறவங்க வடபழனி முருகன் கோவிலையும் தெளிவான வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு sani peyarchi உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும். பல அரசியலில் உச்ச நிலையில் கொண்டு போகக்கூடிய தன்மையும் இந்த மேசராசிக்காரங்களுக்கு உண்டு. அதனால் இப்பயே பிடிச்சிக்குங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு இந்த மேசராசிக்காரங்களுக்கு தான் யோகம் நிறையா. பணத்தை நிறையா விரயம் பண்ணுவீங்க. பொறுமையாக முறையான அமைப்பில் பக்குவம் பண்ணால் வெற்றி உங்களுக்கு தான்.